அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக நம்ம சர்வீஸ் சென்டர்லேருந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷின் பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிருந்தார். அவர் வாங்கிட்டு போகும்போது ulundhu settings தான் ஃபுல்லாக கேட்டிருந்தாரு. கம்ப்ளீட்டாக ulundhu settings போட்டு தந்துருங்க, எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உளுந்து தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி ஓகே அண்ணா, நாங்களும் ulundhu setting கம்ப்ளீட்டாக போட்டு தந்துடுறோம் சொல்லிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் ulundhu settings எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக போட்டு தந்துட்டோம். போட்டு தரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜல்லடை மேலே அல்லரு ஜல்லடை எல்லாம் கட்டினோம். கட்டும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்யூம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு வேக்யூம் டோரை நாங்கள் க்ளோஸ் பண்ணி தான் கட்ட முடியும் கயிறு, அதனால் கட்டிட்டோம். அவங்க பார்த்தீங்கன்னா அதை பார்க்காம வண்டி ஓட்டிட்டாங்க. வண்டி ஓட்டின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூலம் பார்த்தீங்கன்னா வெளியே வராமல் உள்ளே அரைச்சின்னு இருந்ததால் அவங்க பார்த்தீங்கன்னா ஒழுங்காக உளுந்து வரலை, உளுந்து வராமல் இருந்தது. அவங்க ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த தூசி கூலம் எல்லாம் வெளியே போகாமல் உளுந்து கூடயே சேர்ந்து அதிகமாக வந்ததால் அவங்க பார்த்தீங்கன்னா வண்டி ஓடலை சொல்லிட்டு பயந்துட்டாங்க. பயந்து எங்களுக்கு வீடியோ கால்லாம் பண்ணாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவங்க சின்ன டோர் மூடந்தால பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் காட்டல, எங்களுக்கு அந்த டோர் மூடந்தால கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்யூம் ஃபுல்லாக அடிச்சுன்னு இருந்ததால் நாங்களே சரி நேரில் வரோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் நேரில் போய் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா டோர் எல்லாம் க்ளோஸில் இருந்து ரொம்ப கூலம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உளுந்து ஃபுல்லாக தூசி கூலமாக இருந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக settings இப்போ பார்த்தீங்கன்னா settings போட்டு உள்ளே இருக்கிற வேக்யூம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி பார்த்தீங்கன்னா வண்டி ஓட விட்டோம். பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பர்ஃபெக்டாக ஓடுது. உளுந்து அதே போல் அவங்க பார்த்தீங்கன்னா பச்சையாக வச்சுருந்தாங்க. பச்சையாக இருந்தது, அடியில் பார்த்தீங்கன்னா ஈரமாக இருந்தது. அதனால் அந்த உளுந்தோட பார்த்தீங்கன்னா காயெல்லாம் அதிகமாக வந்ததால் அவங்க பார்த்தீங்கன்னா வண்டி ஓடலைன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஒரு வாரம் தூசி கூலம் ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வருதா ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படாதீங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலே வண்டி பார்த்தீங்கன்னா சரியாயிடும். சின்ன ஒரு settings மாறினா கூட பார்த்தீங்கன்னா உளுந்து சரி, உளுந்து மற்ற தானியமாக இருந்தாலும் தெளிவாக எடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வண்டி பார்த்தோம் பார்த்தீங்கன்னா ஆடு போட்டி ஸ்பீடு எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக வச்சுட்டு அது போய் ஸ்டார்ட் பண்ணி விட்டோம். பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்தது. அவர் பார்த்தீங்கன்னா சின்ன ப்ராப்ளத்தால் பார்த்தீங்கன்னா வண்டியை ஓடாமல் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபீல்டு ஃபுல்லாக வீணாயிடுச்சு அப்படி சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்தது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ப்ராப்ளம் இருந்தால் கூட நீங்கள் பயப்படாதீங்க, பார்த்தீங்கன்னா ஈஸியாக சரி பண்ணிடலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு பார்த்தீங்கன்னா full settings போட்ட பிறகு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஓடிச்சு. நீங்களே விவசாயி பேசியிருப்பார், நீங்களே கொஞ்சம் கேளுங்க.
வண்டி வாங்கினாங்க, போய் பார்த்தோம். கடையில் போய் பார்த்தோம், வாங்கினா நல்லா இருந்தது வண்டி. பார்த்தோம், பிடிச்சி வாங்கிட்டோம். ரெண்டாவது ஃபால்ட்டு, சில ஃபால்ட்டெல்லாம் அன்றைக்கே பார்த்து கொடுத்தாங்க. ரெண்டாவது ஒரு ஃபால்ட் ஆச்சு, இப்போ ஃபீல்டுக்கு வந்து சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் தெளிவாகிடும்னு சொல்லியிருக்காங்க. காய் கையை காயிலட்டாங்க உளுந்தஞ்செடி காயிலுங்கிறதுனால கொஞ்சம் தெளிவாக இருக்குது, நல்லா தெளிவாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. முன்ன இருந்ததுக்கு இப்போ ரொம்ப தெளிவாக தெரியுது. காயாதனால காரணம்னா பாட்டி மேலே இருந்தது, மிஷின் மேலே ரிப்பேர் இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் திரும்பி வந்து ஃபீல்டு ஏதாவது ரிப்பேர்னா வந்து உடனே பார்த்துறோம்னு சொல்லியிருக்காங்க கம்பெனிலேருந்து.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் settings போட்டு உளுந்து நல்லபடியாக ஓடுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் எல்லாத்துமே ஃபேன் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், பெல்ட் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டோம். அதில் மற்ற settings எப்படி போடுறது சொல்லிட்டு கூட அதை சொல்லி தந்தோம். அவர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபீல்டும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட அவரே அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிட்டாரு. உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ கால் மூலியமாகவும் சரி பண்ணி தருவோம். இல்லைனா நேரில் வந்து முடியாத பட்சத்தில் நேரில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு வந்து ரெடி பண்ணி தருவோம். நன்றி, வணக்கம்.